திண்டுக்கல் சிட்டி தனியார் மருத்துவமனையில் தீ விபத்தில் 6 பேர் உயிரிழந்த நிலையில் மேலும் ஒரு பெண் சிகிச்சை பலனின்றி பலி. வியாழக்கிழமை காலை 9 மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் சிட்டி தனியார் மருத்துவமனையில் கடந்த 12ஆம் தேதி பயங்கர தீ விபத்து ஏற்பட்டு பால திருப்பதி நகரைச் சேர்ந்த மணிமுருகன், மாரியம்மாள், தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த சுருளி சுப்புலட்சுமி, திண்டுக்கல் NGO காலனியைச் சேர்ந்த ராஜசேகர், கோபிகா ஆகியோர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் இந்த தீ விபத்தில் படுகாயமடைந்த NGO காலனியைச் சேர்ந்த ராஜசேகர் மனைவி பாலபவித்ரா, வயது 29 என்பவர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டு பின்னர் திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். மேற்படி சம்பவம் குறித்து திண்டுக்கல் தாலுகா காவல் நிலைய ஆய்வாளர் பாலமுருகன் தலைமையிலான போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த தீ விபத்தில் உயிரிழந்த ராஜசேகரின் மனைவி மற்றும் கோபிகாவின் அம்மா என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் தீ விபத்தில் இறந்திருப்பது அப்பகுதி மக்களிடையே மிகுந்த வேதனையை அளித்துள்ளது.